ஹலோ மக்களே, welcome to Telly Talks. S, ஒரு சூப்பரான கிளாரிஃபிகேஷன் கிடைச்சிருக்கு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம எல்பி கூட ஒரு ஆர்டிஸ்ட் இருக்க மாதிரி ஒரு பிக்சர் வந்து ஷேர் ஆச்சு. அதில் வந்து அவங்க மென்ஷன் பண்ணியிருந்தாங்க அந்த லொகேஷன் வந்து ஏஆர்எஸ் கார்டன் அப்படின்னு சொல்லி. ஈவன் அந்த பேக்ரவுண்ட் பார்க்கும்போது நானுமே கண்டுபிடிச்சிட்டேன். ஏஆர்எஸ் கார்டன் அப்படின்னு சொல்லும்போது நிறைய ஷூட் வந்து பண்ணியிருக்காங்க. பர்டிகுலராக இந்த ஹோட்டல்லாம் இருக்கும் இல்லையா, பாண்டியன் ஸ்டோர்ஸ் ஹோட்டல் ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க ஃபர்ஸ்ட் சீசனில், அது அங்கே தான் வந்து ஷூட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் ஒரு கோவிலோடைய சீன் வந்து அங்கே எப்பவுமே ஷூட் பண்ணுவாங்க. அது இல்லாமல் எல்லா சீரியல்ஸ்லையும் வர அந்த ஒரு போலீஸ் ஸ்டேஷன் லொகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா அதே லொகேஷன் தான் இருக்கும். அந்த போலீஸ் ஸ்டேஷன் செட் வந்து ஏஆர்எஸ் கார்டனில் தான் இருக்கு. நிறைய சீரியல்ஸ், அதுவும் பர்டிகுலராக விஜய் டிவியில் இருக்க முக்கால்வாசி சீரியலில் நான் அந்த போலீஸ் ஸ்டேஷன் பார்த்துருக்கேன். அந்த ஒரு போலீஸ் ஸ்டேஷன் லொகேஷன்ல தான் இன்னைக்கு ஷூட் போயிட்டு இருக்கு. தாத்தா இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம எல்பி, ஷாத்திகா, அப்புறம் சித்தியோடைய கம்பேக் அப்படின்னு பார்க்கும்போது அப்போ கன்ஃபார்மாக விஜய் அண்ட் சித்தப்பா ரெண்டு பேருமே அரெஸ்ட் ஆகியிருப்பாங்க போல. பட் இந்த அரெஸ்ட் ஆனது ரெண்டு பேரும் அரெஸ்ட் ஆனாங்களா இல்லை ஒருத்தவங்க அரெஸ்ட் ஆனாங்களான்னு சொல்லிட்டு இன்னுமே நமக்கு கன்ஃபார்மாக கிடைக்கல அப்டேட். ஆனால் இன்னைக்கு போலீஸ் ஸ்டேஷன் லொகேஷன்ல ஷூட் பண்றாங்க. லாஸ்ட் ஷெடியூலோடைய அதே கண்டினியூட்டி காஸ்டியூம். நம்ம எல்பி வந்து இந்த ப்ளூ கலர் காஸ்டியூம்ல அப்பளம் ஸ்டால்ல இருந்தாங்க இல்லையா, ஸோ அங்கிருந்து இங்க போலீஸ் ஸ்டேஷன் போறாங்களா, போலீஸ் ஸ்டேஷன் ஒர்க் முடிச்சுட்டு அங்க ஷூட் போனாங்களா அப்படின்றது ஒரு டவுட். இன்னொன்னு ஷாத்திகா வந்து பாத்தீங்கன்னா, அதாவது ராகினி அன்னைக்கு வெண்ணிலாவுடைய மேரேஜ்ல என்ன காஸ்டியூம்ல இருந்தாங்களோ அதே காஸ்டியூம்ல தான் இப்பயுமே இருக்காங்க. அதாவது இன்னைக்கு லைவ்ல இருந்தாங்க. ஸோ எல்லாருமே வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு போற மாதிரி ஷூட் வந்து இன்னைக்கு தான் பண்ணிட்டு இருக்காங்க. So maybe Swami, I mean Vijay and சித்தப்பா ரெண்டு பேரும் அரெஸ்ட் ஆனதுனால ரெண்டு பேருடைய ஒய்ஃப்ஸான நம்ம காவேரி அண்ட் சித்தப்பாவுடைய ஒய்ஃப் சித்தி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து போயிருக்காங்க போல. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்ம காவேரி போயிட்டு கண்டிப்பாக விஜய்க்கு சப்போர்ட்டிவாக இருந்து விஜயை கொண்டு வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அரெஸ்ட் ஆனாலும் நமக்கு வந்து ஒன்றும் பயப்படுறது கிடையாது. இந்த மாதிரிலாம் சுவாரஸ்யமாக மூவ் பண்ணாதான் நல்லா இருக்கும். அங்கே காவேரி வந்து நம்ம விஜய்க்காக நிற்கணும், அதுதான் நமக்கு முக்கியம். கன்ஃபார்மாக காவேரி அங்கே போறாங்க அப்படின்னு சொல்லும் போது விஜய்க்காக அங்கே நின்று விஜயை காவேரி மூலமா ரிலீஸ் பண்ணி கொண்டு வரதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகம். அதுதான் நம்ம எதிர்பார்க்குற ஒரு ட்ராக்கும் கூட. இது எல்லாமே எனக்கு கிடைச்ச இந்த பிடிஎஸ், இந்த லொகேஷன் இதெல்லாம் வச்சு நானாக கொடுத்த ப்ரெடிக்ஷன் தான். ஸோ மேபி ஏதாவது சேஞ்சஸ் வரதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஸோ நமக்கு கிடைச்ச பிடிஎஸ் எல்லாம் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது இந்த வெண்ணிலா அண்ட் விஜய்க்காக இந்த மேரேஜ் அரேஞ்ச்மெண்ட் பண்றாங்க இல்லையா, வில்லன் கேங்ஸ் எல்லாம் சேர்ந்து அங்க வச்சு விஜயும் விஜய் சித்தப்பாவும் அரெஸ்ட் ஆக அங்க இருந்து அதாவது ஜெயிலுக்கு போயிடுறாங்க, போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிடுறாங்க. அங்க இருந்துட்டு தாத்தா உட்பட காவேரி, ராகினி, அப்புறம் சித்தப்பாவுடைய சித்தி, அப்புறம் பசுபதி எல்லாருமே அங்கேயுமே வந்து ஷூட் பண்ணிட்டு இருக்காங்க. விஜய் மட்டும் ரிலீஸ் பண்றாங்களா இல்ல சித்தப்பாவையும் சேர்த்து ரிலீஸ் பண்றாங்களான்னு தெரியல. இந்த விஷயம்லாம் நம்ம சாரதாமா அண்ட் நதி ஃபேமிலிக்கு தெரியறதுக்கு இவ்வளோ சீக்கிரம் தெரிய வந்துச்சுன்னா ரொம்ப பெரிய பிரச்சனை பண்ணுவாங்க, நீ ஏன் போற அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அவங்க ஸ்டால்ல இருக்க மாதிரி தான் அவங்க இன்ஃபர்மேஷன்லாம் கொடுத்துருக்காங்க இல்லையா. ஸ்டால்ல அங்கே ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது மேபி அவங்களுக்கு தெரிய வரலாம். அது தெரிஞ்சு வேக வேகமாக அங்கே போயிட்டு அவங்கள ரிலீஸ் பண்ணி கொண்டு வரதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இது என்னுடைய ப்ரெடிக்ஷன்ஸ். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.